திருச்சியில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த மகன் மற்றும் தாய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். திருச்சி மேலப்புதூரில் TELC தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ளது. இயல்பு நிலையில் உள்ள சில மாணவிகள் அங்குள்ள விடுதியில் தங்கி பயின்று வருகின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியராக கிரேஸ் சகாயராணி பணிபுரிந்து வருகிறார். இவரது மகன் சாம்சன் லால்குடியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். இவர் மாணவிகள் தங்கியிருக்கும் விடுதிக்கு சென்று அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பது போல கடந்த 6 மாதங்களாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து குழந்தைகள் உதவி மையம் 1098 என்ற எண்ணிற்கு புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் திருச்சி மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் விஜயலட்சுமி கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறை ஆய்வாளர் நிர்மலா அப்பள்ளிக்கு சென்று விடுதியில் தங்கி பயிலும் மாணவிகளை அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணைக்கு பின்னர் போக்சோ சட்டத்தின் கீழ் சாம்சன் டேனியல் மீது வழக்கு பதிவு செய்து நேற்று மாலை சாம்சனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் தீவிர விசாரணைக்கு பின்னர் குற்றத்தை மறைத்ததற்காகவும் அவரது தாயும் தலைமை ஆசிரியருமான கிரேஸ் சகாயராணியையும் நேற்று இரவு காவல்துறையினர் கைது செய்தனர். நேற்று இரவு நேரமானதால் நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றபோது நீதிபதி இன்று காலை ஆஜர்படுத்த கூறியதை அடுத்து இன்று திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயபிரதா முன்பு இருவரும் ஆஜர்படுத்தப்பட்டனர். பின்னர் திருச்சியில் உள்ள ஆண்கள் சிறையில் சாம்சன் டேனியலையும் காந்தி மார்க்கெட் பகுதியில் உள்ள பெண்கள் சிறையில் கிரேஸ் சகாயராணியையும் சிறையில் அடைத்தனர். மருத்துவம் பார்ப்பது போல் சென்று பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவத்தில் தாய் மகன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.